சிமெண்ட் எடுத்து கொடுத்துருவோம். மற்றபடி அந்த வீடெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்க.
ஆ சரிண்ணே.
எங்க அவங்ககிட்ட சொல்லிடுறேன். எங்க எங்க இருந்தாங்களே அந்த அப்பா இருந்தாங்களே,
அது இந்த வேண்டாம். ஓடியாமா ஓடியாமா.
செலக்ட் பண்ணி வச்சுக்க இவ்வளோ பிரச்சனை.
அந்த பொண்ணு தாம்மா.
எடுத்து கொடுத்துட்றோம்மா. சிமெண்ட் எடுத்து கொடுத்துறோம். கல் கூட இருக்காது உங்கள்கிட்ட. முடிஞ்ச அளவுக்கு எங்களால
அவங்க வீட்டுக்காரங்க இறந்து போயிட்டாங்க.
இல்ல, அதான்
மூணு பிள்ளைங்க தான்.
அஞ்சு ரூபா போறாங்க. சம்பளம் பத்த மாட்டேங்குது.
அம்மா செய்யலாம், அவ்வளோதான். கண்டிப்பாக செய்யுங்க, நல்லது. பின்னாடி இப்போ நம்ம எதுவுமே இல்லை, அதனால நமக்கு முன்னாடி செய்ய வரோம்.
சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. எங்கள் தங்கச்சி பிரசவம் இருந்தப்போ கூட சாப்பாடுலாம் விஜய் ரசிகர் மன்றத்துலேருந்து தான் அந்த ஹாஸ்பிட்டல் போட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அது போட்டு தஞ்சாவூரில் போட்டுருக்காங்க.
ஒரு மாதம் வரைக்கும் இருந்து அதெல்லாம் நான் நினச்சி சொல்லிட்டு தான் இருந்தேன்.
ஆமாம்
என் தங்கச்சி கூட ஃபோன் பண்ணி சொன்னேன். அவளும் நிறையா சொல்லியிருக்கிறா. அதனால் கண்டிப்பாக நான் எவ்வளோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டு சேகரிக்க முடியுமோ அது எல்லாத்துக்கிட்டையும் நல்லதாக சொல்லுவேன். எல்லாத்தையும் போட சொல்லுவேன், விஜய்க்கு போட.
சரிம்மா, ரொம்ப நன்றி.
நன்றி.
நாங்கள் சிமெண்ட் எடுத்து கொடுத்துறோம் உங்களுக்கு.
எடுத்து கொடுக்குறோம். இவர்கிட்ட சொல்லியிருக்கோம்.
எத்தனைன்ட்டு
பார்த்துட்டு ஒரு பத்து மூட்டை எடுத்து கொடுக்குறோம்.
பத்து மூட்டை நாங்கள் சிமெண்ட் எடுத்து கொடுத்துறோம் எங்களால் முடிஞ்சது. ஏன்னா நம்ம இப்போ ஆட்சியிலலாம் இல்லை, இப்போ தான் வந்திருக்கோம்.
இருக்கிறத வச்சு adjust பண்ணி.
பரவாயில்லைங்க நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சரி.
தயார் பண்ணி தான் நம்ம
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
சரிம்மா, சரி வரட்டுங்களா?
வருது, நம்ம தான் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த வருஷம்லாம் எதிர்பார்க்கவே கிடையாது மழை.
சரி, நாங்கள் எங்களால் முடிஞ்சது செய்கிறோம்ப்பா.
முடிஞ்சது நாங்கள் பண்ணுறோம் உங்களுக்கு இந்த தடவை. ஆ?
சரிங்கப்பா.
பண்ணணும்னு நினச்சிக்கணும். இது எங்களுக்குன்னு கிடையாது, பொதுவான விஷயம். ஆ, நாளைக்கு நமக்கு தெரியும் எது ப்ளஸ் எது மைனஸ். நம்ம நல்லா இருக்கும்போது நம்மளை தேடி யாரும் வர வேண்டாம். நம்ம கஷ்டப்படும் போது யாராச்சும் வர்றாங்களான்னு பார்க்குறோம். அதுதான் நமக்கு, அதுதான் ஆறாவது அறிவு.
அப்படி நம்ம இன்ஃபார்ம் பண்ணாலுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க.
நீ நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீ ஒரு நாள் உனக்கான நேரம் வரும்ல, அப்போ அதை நீ செஞ்சா ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். நீ ஏன் நீ மற்றவங்க கேட்குற? நீ உன் தெருவுக்கு முன்னாடி எதுக்கு மாதிரி வேண்டாம், நீ எதுக்குமே வரல, எதுக்கும் வராதுன்னு அங்கே மறிச்சிங்க.
சரி, அந்த வீட்டை
பாப்பா அந்த வீட்டை பார்த்துட்டு
ஒருத்த கூட வரல. வியோவெல்லாம் யாரும் நம்மளாம் கொல்லி தான் வரவே இல்லை. வியோ வரல. ஏட்டு இன்ஸ்பெக்டர்லாம் இருக்காங்களா, தலைவரெல்லாம் ஒருத்த கூட அங்கே வரவே இல்லையே, வந்து பார்க்கவே இல்லையே.
யாருமே நான் பார்க்கவே இல்லைங்க.
பார்க்கவே இல்லை.
தலைவர்லாம் எங்கே போக போகிறாங்க? தலைவர்களெல்லாம் கேட்டாக்க பண்டே எங்களுக்கு வரல, எங்கே பார்க்கறதும்பாங்க. பண்டு வராமல் நாங்கள் எங்கே பார்க்க முடியுமாங்க?
இது உங்களுதுங்களா?
அது என் மகன்.
ஆ, நீங்கள்
பையன் பையன் இது உங்க ரெண்டு பேர் தனியாக இருக்காங்க.
தஞ்சாவூர் மாவட்டமெல்லாம் நீங்கள் இங்கே செஞ்சாலும் சரி சேட்டு போனாலும் தஞ்சாவூர் மாவட்டம் ஃபுல்லாக விஜய் தான். ம். நாங்கள் பார்க்க டெய்லி நான் போயிட்டு இருக்கேன்ல தஞ்சாவூருக்கு வேலைக்கு போகிறேன்ல.
செஞ்சுட்டு இருக்காருல்ல.
பார்த்துட்டு நாங்களே ஏதாவது செய்கிறோம் கண்டிப்பாக.
தஞ்சாவூர் மாவட்டம் ஃபுல்லாக எல்லாம் பார்த்தா தினம் விஜய் தான்.
அதெல்லாம் அவரெல்லாம் செய்வார்.
நீங்க செய்யுங்க, நாங்கள் செய்யறதான் வந்திருக்கோம்.
ஆட்சிக்கு வரணும்.
இங்கே பாருங்க, சொல்கிறது புண்ணியம் இல்லை. விஜயகாந்த் ஒரு நல்ல வாய்ப்பாக வந்திருப்பாரு, அவராக கெடுத்துக்கிட்டாரு. இப்போ வந்து எப்படின்னு சொன்னாக்கா அடுத்தபடி அங்கே தஞ்சை மாவட்டம் ஃபுல்லாக அவரை தான் சொல்லிட்டு இருக்காங்க, விஜய் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ம் ம்
சரி, அவங்க செய்வாங்க.
சந்தோஷமா செய்கிறோம், கண்டிப்பாக செய்கிறோம் வந்து.
முந்தா நாள் தான் விழுந்தது மழையில.
இப்போ இதுக்கு கல் கூட அந்தாண்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். கல் எடுத்துக்கலாம்.
ஆ இது பார்த்து இதாக இருந்தால்
சிமெண்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ சரி.
நீங்கள்
இதுக்கு என்ன ஒரு ஐநூறு கல்லு தான் வருமா?
கட்டுறதுக்கு
ஐநூறு கல்லே வராது.
எல்லாமே செவுருமே ம- வடிவ மலர்ந்துருச்சு.
ஃபுல்லாக பண்ணுறதுக்கு
எல்லாம் இப்படி திரும்பிடுச்சு. இந்தாண்ட சாஞ்சி.
ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லுமே வீடே ஃபுல்லுமே அப்படியே இதாயிருச்சு, தண்ணி போகிறோம்.
அதான் இந்த ஒரு மழை அடிச்சதுன்னா வச்சுக்கோங்க, சுத்தமா அப்படியே இதானாதான்
ஆனால்
இதுங்களுக்கு அந்த பைசா
சேஃப்டி இந்த பாருங்க, இந்த மூணு பசங்க சின்ன பசங்க
இல்லை இப்போதைக்குமே இது
தம்பி இங்க வா. எங்க உங்க அம்மா எங்க? எங்க இதெல்லாம் படுத்துருக்கீங்களா? தூங்கிட்டு இருக்கும்போது தூங்கிட்டு இருக்கும்போது வந்துச்சா?
ஆ தூங்கி
ஆ.
அப்பா இல்லை, இறந்து
வா அங்க வா.
அப்பா இல்லை, அவங்களுக்கு இறந்துட்டாங்க.
ஆ.
மூணு பசங்க, மூணு பசங்க.
ஆ.
இந்த பாப்பா
இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணி தரோம்.
அவங்களுக்கு எந்த உதவியும்
இது அப்பா
பையன் தான் பொண்ணை கொடுத்தான்.
ஆ.
வேறு எதுவும் இல்லை, வீடு தான் இருந்தது. பிள்ளைங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி
நம்ம மேலே கொஞ்சம் சொல்லி ப்ரெஷர்
கல் அந்தாண்ட கிடக்கிறதுலாம் இவங்களுக்கு தானே?
ஆ ஆமாம்.
முடிஞ்ச வரைக்கும் ஏதாச்சும் பண்ணுவோம் தற்சமயத்துக்கு.
இது பண்ணுவோம். அடுத்து எத்தனை வேணும் செலக்ட் பண்ணிக்க.
ஆ சரிண்ணா.
அந்த அரிசி
ஆ ஆ அது வாங்கி
ஏதாவது இது ரெடி பண்ணுவோம். இந்த தடவை கொஞ்சம் பண்ணுவோம். வேற
இது முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம்.
ஆ சரிங்க.
ஒரு ஐநூறு கல் சிமெண்ட் ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
ஆ சரி. Okay okay.
ம்.
ஏதோ உங்களால்
இல்லை இல்லை, எங்களால் முடிஞ்சது. மற்றபடி விஓ இவங்கள்ட்ட நாங்கள் பேசுகிறோம்.
கொத்தவங்க நாங்கள் எல்லாம் ஒரே பையன் வந்து இறந்துட்டாப்புல.
விஓ இல்லை இல்லை ஆ.
அந்த யாரும் துணையும் இல்லை. இவங்க தான் வயசானவங்க, அவங்க ரெண்டு பேரும் அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
சரிம்மா.
சரிம்மா, கண்டிப்பாக பண்ணுறோம்.
ஆ சரிங்க.